ஓகே டன்னு. காற்று அடிக்குது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்தாச்சு. நோட்டிஃபிகேஷன் வரல போல யாருக்கும், அப்படிதானே? வந்துடுச்சே. தியாகராஜன் வணக்கம் அக்கா, சாப்பிட்டீங்களா? மாமா வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க தியாகராஜன். சாப்பிட்டேன். வெளியில இருக்கேன் தியாகராஜன். அக்கா வெளியில வந்திருக்கேன் தியாகராஜன். ரெண்டாவது லைக்கா? சூப்பருங்க. செகண்ட் லைக் சூப்பருங்க தியாகராஜன். சூப்பர் அக்கா. ஓகே தியாகராஜன். ஆமாம்ப்பா, ஆமாங்க. மொட்டை மாடியில தான் இருக்கேன். மொட்டை மாடியில தான் இருக்கேன் அக்கா. எல்லா குட்டீஸ்லாம் வீட்டில் இருக்காங்க, அங்கே போட முடியாது லைவு. ஸோ அதனால் நல்லா சில்லுன்னு காற்று சூப்பராக இருந்துச்சு. அதனால் மொட்டை மாடிக்கு வந்துட்டேன் அக்கா. என்ன இன்னைக்கு யாரும் காணோம்? எல்லாரும் எங்கே போனாங்க? அக்கா உங்க வீட்டில் ஓடுதுங்க, ஃபேன் ஓடுதுங்க. என்னங்க இதெல்லாம் கேள்வி? சதீஷ் மகாஜனங்களே, இதுக்கு நான் பொறுப்பில். மொட்டை மாடியில் வந்து லைக் போடுறாங்க பளிச்சுன்னு.
மொட்டை மாடியில் பளிச்சுன்னு இருக்க வந்து லைவ் போடுறேன்னா சதீஷ். நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் சதீஷ். எங்கள் தாராம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். குட்டீஸ்லாம் கீழே இருக்காங்க. அதனால நான் மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன். நீங்கள் லைவ் தொ ஆ நீங்கள் லைவ் தொடருங்கள். தொடர்ந்துட்டு தான் இருக்கேன் தியாகராஜன். ராம் வாங்க மொட்டை மாடிக்கு. நானும் அக்கா ஃபேன் ஓடாது சுத்தம். சூப்பருங்க, சூப்பர் காமெடிங்க. ஆமாங்க, ஃபேன் ஓடாதுங்க. சூப்பருங்க. ஃபேன் ஓடாதுங்க, சுத்துங்க. அன்பு நீங்கள் அப்படியாங்க? ஓகேங்க, மகிழ்ச்சிங்க. அவங்களுக்கு தெரியுமாங்க? அவங்களுக்கு தெரியும்.